விமானம் விழுந்த இடத்துல அவர் மட்டும் எப்படி தப்பிச்சாரு? I have same doubt. I have doubt. Not even single person alive or injury be came outside with normal walking with mobile. So our mobile எடுத்துட்டு கேஷுவலாக நடந்து போயிட்டுருக்காரு. ஸ்பெஷல் டீம் இன்வெஸ்டிகேஷன், ஓகேங்களா? So must be requested after Pakistan war immediately this happiness. So need to analyse all of this. So எனக்கு சேம் அதே டவுட்டு தான் இருக்குது, ஓகேங்களா? ஒருத்தர் கூட உயிரோடே இல்லை. நல்லா அந்த வீடியோ பாருங்கள். ஒருத்தர் கூட உயிரோடு இல்லை. யாருமே காயமாகவும் தப்பிக்கல, காயமாகவும் ஆகவில்லை. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டு. ஏன் இவர் மட்டும் எப்படி குதிச்சாரு? ஆனால் இவருக்கு இவருக்கு இருந்த இடத்துல மட்டும் எப்படி எக்ஸிட் இருந்துச்சு, அவருக்கு மட்டும் எப்படி அந்த இடத்துல கொடுத்தாங்க? ஃப்ளைட்டு பறக்குதா இல்லை மேலே போகுதான்னு எதுவுமே தெரியாது, உள்ளே உட்காந்துட்டா. ஆனால் இவர் மட்டும் எப்படி கீழே போய் இடிக்கத்தான் போகுதுன்னு சொல்லி எப்படி இவர் முன்கூட்டியே தெரிஞ்சு எப்படி குதிச்சாரு? வாய்ப்பே இல்லை. எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்குது, ஓகேங்களா? சாதாரணமாக மொபைல் எடுத்துகிட்டு வெளியே போகிறாருங்க. நல்லா அந்த வீடியோ பாருங்கள். அந்த ஒயிட் ஷர்ட் போட்டவர் சாதாரணமாக போகிறாரு. ஆனால் இது பாகிஸ்தான் போருக்கு ஆஃப்டர் தான் இது உடனடியாக நடந்திருக்கு. ஸோ எனக்கு ஏதோ இந்த ஹாலை வந்து நல்லா பகுப்பாய்வு செய்யணும். இமீடியட்லி இவரை வந்து ஸ்பெஷல் டீம் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து என்னன்னு தெரியும். ஸோ ஒருத்தர் கூட வந்து தப்பிக்கலைங்க, டோட்டலாகவே அவுட் ஆயிட்டாங்க. எப்படி அது? இவர் மட்டும் எப்படி குதிச்சாரு? ஆனால் இது டேக் அப் ஆகுதா இல்லை கீழே போய் இடிக்குதான்னு இவருக்கு எப்படி தெரியும்? ஸோ உங்களுடைய கருத்தை பகிருங்க.
પડી જાય તો મરી જાય. નીચે આવો છો તમે મંદિર જો કોકને મારવાના છે તમારે એવી રીતે ટકરાઈને.
शॉर्ट सर्किट हुआ नहीं सर। शॉर्ट सर्किट में से सी एन जी गैस का बाटला पड़ा, गैस लाइन भी है, गैस लाइन भी है नीचे साहब।